வேப்பிலைக்காரியாய் உன் வீடு தேடி உன் காளி வந்துவிட்டேன் என் தங்கமே உன்னை தேடி உன் அன்னையான நான் வரப்போகிறேன் அன்பு குழந்தையே என்னிடம் நீ முழு மனதோடு கேள் என்னிடம் உள்ள அனைத்தையும் நான் உனக்கு தருவேன் ஒவ்வொரு நிலையை நினைத்தும் நீ எதற்கு வேதனைப்படுகிறாய் இப்படி வேதனை மேல் வேதனைப்பட்டு எதை சாதிக்கப் போகிறாய் வெளியே வா அப்போது என் ஆசி உனக்கு முழுவதுமாக கிடைக்கும் வெறும் வாய் வார்த்தைகளால் நான் இதை சொல்லவில்லை நான் உன்னோடு இருக்கும் பொழுது உன் கவலைகளை என் வை அதன் பிறகு பார் உன்னை படைத்தவள் நான் நம்பிக்கையும் பொறுமையும் கொண்டு இரு உன் கரும பலன்கள் விட்டது நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து காத்திருந்த பணம் உன் கையில் வந்து சேரும் உன் வீட்டின் பணப்பெட்டி நிரம்பி வழியும் என்னிடம் கண்ணீர் விட்டு சொல்லிவிட்டாயல்லவா உனக்கானது உன்னை வந்து நிச்சயம் சேரும் நீ மகிழ்ச்சியோடு இரு இது உன் அன்னை மீனாட்சியான இந்த தாயின் சத்திய வாக்கு நம்பிக்கையோடு இரு உன் கடமை என்ன தெரியுமா என் உருவத்தை மனதில் நிறுத்தி என் நாமத்தை அனுதினமும் உச்சரித்து கொண்டு வருவதையும் போவதையும் வேடிக்கை பார்ப்பதுதான் எதுவும் உன்னால் நடப்பது இல்லை என்பதை மனதில் இருத்தி உன் வேலையைப் பார் அதற்கான பலனை நான் நிச்சயம் உனக்கு அளிப்பேன் யாரும் யாரையும் நிந்திப்பதால் பயனில்லை என்பதை உணர்ந்து எல்லாவற்றிற்கும் மூல காரணம் உன் அன்னையாகிய நான் என்பதை அறிந்தால் நீ இந்த அளவிற்கு மன உளைச்சலுக்கு ஆளாக மாட்டாய் உன் முன் ஒருவரை நிற்க வைப்பதும் செயல்பட வைப்பதும் நானே என அறிந்தால் உனக்கு இந்த துன்பமே இல்லை ஆனால் ஒன்றை மட்டும் நீ நினைவில் கொள் உன் மனம் என்பது எனக்கு தெரியும் உன்னை யார் வெறுத்தாலும் ஒதுக்கி வைத்தாலும் நீ சிறிதும் வருந்தாதே கலக்காதே உன் அன்னையாகிய நான் உன்னோடு இருக்கும்போது உனக்காக என்ன வேண்டுமானாலும் செய்ய நான் காத்திருக்கும் போது நீ எதற்கும் கலங்கக்கூடாது உன் கவலைகளை என்னிடம் கொட்டு உன்னை தாங்க இந்த மடி இருக்கும்போது உனக்கே உனக்கேன் இந்த மறுகள் நீ இந்த அன்னையின் செல்ல குழந்தை உன்னை பாராட்டி சீராட்டி தாயாக தாங்க உன் அன்னை நான் இருக்கும்போது நீ எதற்காகவும் கலங்கக்கூடாது என் தங்கமே உனக்கு கிடைக்க வேண்டிய எல்லாம் நிச்சயம் சரியான நேரத்தில் உன்னை வந்து சேரும் தைரியத்தோடும் உறுதியான செயல்பாடுகளாலும் வருவதை எதிர்த்து நில் நிச்சயம் நீ வாழ்ந்து விடலாம் நம்பிக்கையில்லாமல் வாழ்க்கையில்லை நீ எந்த செயலை செய்தாலும் இருமனதாக எதையும் செய்யாதே முழு மனதோடும் நம்பிக்கையோடும் செய் எதற்காகவும் மஞ்சாதே உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் அன்னையான நான் இருக்கிறேனே என் பிள்ளை நீ என்னையே நினைத்துக்கொண்டே இருக்கும்போது உன் துயரத்தை நான் போக்க மாட்டேனா அது வெகு விரைவில் நடக்கும் கவலைப்படாமல் இரு உனக்கு எது நன்மையோ அது நிச்சயம் என்னை வந்து சேரும் அந்த எண்ணத்தை வளர்த்துக்கொள் என் குழந்தையே இந்த எண்ணம் உள்ளவர்களே வாழ்க்கையில் வெற்றி பெறுவார்கள் உலகில் சாதித்தவர்கள் அந்த எண்ணத்தோடுதான் பல தடைகளை தகர்த்து சாதனைகள் பல புரிந்து இருக்கிறார்கள் அதைத்தான் நான் உன்னையும் பின்பற்ற சொல்கிறேன் நீ உன்னுடைய துன்பமான காலங்களை கூட புன்னகையோடும் தளராத நம்பிக்கையோடும் எதிர்கொண்டு பார் உன்னுடைய தடைகள் அனைத்தும் வெற்றிப்படிகளாக மாறும் அதை பின்பற்றுவது சிறித கடினமான ஒன்றுதான் ஆனால் அதை முயன்றுப்பார் உன் துயரங்கள் அனைத்தும் காணாமல் போகும் என்னை மீறி எதுவும் நடக்காது உன் நிழலாக என்றும் உனக்காக உன் அன்னையான நான் இருக்கின்றேன் என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு ஆனால் ஒன்றை மட்டும் நான் உன்னிடம் சொல்ல விரும்புகிறேன் ஒரு நாளும் ஒருவரின் கடந்த கால தவறுகளையும் நிகழ்வுகளையும் சுட்டிக்காட்டி காயப்படுத்த நினைக்காதே உனக்கு தெரியாது அவர்கள் அந்த வழிகளிலிருந்து மீண்டு வர எவ்வளவு போராடியிருப்பார்கள் என்று அடுத்தவர்களை பேசும் முன் ஒரு நிமிடம் அந்த இடத்தில் உன்னை வைத்து நீ யோசித்துப்பார் அப்பொழுது அதன் வழி என்ன என்று உனக்கு புரிய வரும் நீ சிந்தும் கண்ணீரை உன் அன்னையான நான் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன் எப்போதும் எதற்காகவும் கலங்காதே என் குழந்தையே உன்னோடு உன் மீன் தாயான நான் எப்போதும் இருப்பேன் நீ வைரம் உன்னை ஒரு வடிவம் கொண்டு வருவதற்காக நான் செதுக்குகிறேன் உனக்கு துணையாக நான் வாழ்வேன் நீ என் பரிபூரண அருளும் ஆசிர்வாதமும் அன்பும் பெற்ற என் செல்ல குழந்தை உன்னை நான் எப்படி தனித்து விடுவேன் நீ என்னிடம் கேட்டது போல சில மாற்றங்களை உன் வாழ்க்கையில் நான் செய்துள்ளேன் இதன் பிறகாவது நீ அவற்றில் கவனம் செலுத்தி நீ நினைத்தது போல எல்லாவற்றையும் சரிவர செய்து அதில் வெற்றி பெற முயற்சி செய் வாழ்க்கை எப்போதுமே எளிதாக இருந்துவிடாது இங்கு ஒவ்வொருவரும் கடினமாக உழைத்து வருகிறார்கள் நீயும் உன் மனதை ஒருமுகப்படுத்தி உழைப்பில் கவனம் செலுத்து விரைவில் நீ நினைத்ததை விட மேலாக வெற்றி பெறலாம் இந்த மீனாட்சியின் துணையோடு நீ நிச்சயமாக வெற்றி பெறப்போகிறாய் என் குழந்தையே நம்பிக்கையோடு இரு நல்லதே நடக்கும் என்னை நம்பு சுதந்திரம் என்றால் என்ன ஒரு மனிதன் தான் இஷ்டப்படி இருப்பதும் எவருடைய கேள்விக்கும் விளக்கமளிக்க கூடாது என்பதும் தன் இஷ்டப்படி பேசுவதும் மற்றவர்களின் உணர்வுகளை கேலியாக நகைப்பதும் இதை சில மனிதர்கள் சுதந்திரம் என்று நினைக்கிறார்கள் உண்மையான சுதந்திரம் என்றால் ஒரு ஆன்மா இந்த உலகில் உயிர் வாழ நிறைய விஷயங்கள் தேவையாயிருக்கின்றது அதில் வாழும் முறை என்பது மிக முக்கியமான விஷயம் ஆன்மாவுக்கு எல்லா பக்குவங்களும் இருக்கும் ஆனால் மனித உடலில் இருக்கும் ஆன்மா வெளியில் தன்னை உணர்ந்து காட்ட மிக அதிகமான பக்குவம் தேவை அதற்கு சுதந்திரமான முறை மட்டுமே பக்குவத்தை போதிக்கும் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு கனவுகள் இருக்கும் அதை நிறைவேற்ற தனியாக பயணிக்க நேரும் தருணம் சுதந்திரம் என்ற சிறகுகள் இருந்தால் மட்டுமே பயணிக்க முடியும் ஒரு குழந்தையாய் ஒரு ஆன்மா இருக்கும்போது அது எழுந்து நடக்க பயிலும் போது பெற்றோர்கள் சொல்லிக் கொடுக்கிறார்கள் அந்த குழந்தை தன் கால்களால் முயன்று நடக்கும் அப்போது குழந்தை நடக்கட்டும் என்ற சுதந்திரத்தை கொடுப்பார்கள் அப்போது தன்னால் முயன்று எழுந்து நடக்க முடியும் என்ற எண்ணத்தில் நாளடைவில் இது அதிகமாக வேண்டும் இதை வாங்கித் தருகிறேன் அதை வாங்கித் தருகிறேன் என்று கூறுவதை காட்டிலும் உன் சொந்த கால்களில் நின்று நிறைவேற்று என்று சொல்லுங்கள் உனக்கான சுதந்திரமாகவும் உனக்கான வழிகாட்டியாய் வருவேன் என்று எடுத்துக்காட்டாய் விளங்கும் தருணம் அந்த ஆன்மா தன் சிறகுகள் மூலம் பறந்து தனக்கென்று உருவாகும் வழிகளை பார்க்கும் அப்போது நிறைய சஞ்சலங்களும் எதிர்மறை எண்ணங்களும் தோன்றும் அப்போது கலங்கரை இருக்க சில பக்குவப்பட்ட ஆன்மாக்கள் வழிகாட்டுதல் வேண்டும் அப்படி ஒரு சமயத்தில்தான் நீ என்னை சந்தித்தாய் ஆனால் நான் உன்னை சந்தித்து பல ஜென்மங்களாக உனக்கான தருணம் வரும் வரை உன்னிடத்தில் அமைதியாக இருந்தேன் உனக்கென்ற ஒரு நேரமும் வந்தது என் உயிர் குழந்தையாய் நீ என்றும் இருப்பாய் என் குழந்தையே நீ படகில் பயணிக்கும் கடலில் என் பாதுகாப்போடுதான் செல்கின்றாய் உனக்கென்று சுதந்திரம் உனக்கான கனவு அதில் உன்னை நேர்மறை சாயலில் நான் பிரதிபலிக்க செய்வேன் வெற்றி என்ற ராஜ சிம்மாசனத்தில் உன் சிறகுகளை உடைத்தவர்கள் முன்னிலையில் நீ உயர்த்து நிற்பாய் இது உன் அன்னையான என்னுடைய சத்திய வாக்கு உன் அன்பின் ஆழத்தையும் பக்தியின் தூய்மை நம்பிக்கை பலம் விசுவாசத்தையும் எவ்வளவு உன்னதமானது என்பதை உன் தாய் நான் அறிவேன் என் குழந்தையே நீ ஒருமுறை பார் என்னிடம் நீ சரணடைந்த பிறகு உன் வாழ்க்கையில் எத்தனை மாற்றங்கள் நடந்திருக்கின்றன என்று நீ அந்த மாற்றத்தை பற்றி யோசிக்காமல் இன்னும் பழைய நிலையிலேயே இருக்கின்றாய் நீ எப்போது என்னுடைய நிழலுக்கு வரப்போகிறாய் நான் உன் கையை பிடித்து விட்டேன் ஆனால் நீ இன்னும் பிடித்துக் கொள்வதற்கு தயங்குகிறாய் நீ பயப்படாமல் என் நாமத்தை மட்டும் சொல்லிக்கொண்டே இரு அனைத்தும் உன் வாழ்க்கையில் நீ நினைத்ததை விட பெரிதாக நடக்கும் ஒரு நற்காரியங்களுக்காக செல்லும் வழியில் நான் ஒரு படமாகவோ சிலையாகவோ என் நாமம் பெயர் கொண்ட பலகையாகவோ காட்சி தருவேன் நீ சந்திக்க போகும் நபர்கள் என் தீவிர பக்தர்களாக இருப்பார்கள் இதுவே நான் உனக்கு முன்பாக அங்கு உனக்காக இருப்பேன் என்பதற்கான சான்று எத்தனை பிரச்சனைகள் எத்தனை சண்டைகள் எத்தனை துயரங்கள் கடினமாக அனுபவித்தாய் ஒரு முடிவு இல்லாமல் கடிவாளம் இல்லாமல் அத்தனையும் உன்னை தொடர்ந்து கொண்டே இருந்தது உன்னை வழி நடத்தி நான் அழைத்துச் செல்வேன் அப்படியே உனது பிள்ளைகளையும் நான் வழி நடத்துவேன் எத்தனை ஜென்மங்களானாலும் தொடர்ந்து வழி நடத்துவேன் என் குழந்தையே இதுவரை நீ கடந்து வந்த பாதையை மறந்துவிடு உனது எண்ணங்கள் தலையெழுத்தை மாற்றி அமைத்து பல வருடங்கள் ஆகிறது இதுவரை செய்த பாவங்களையும் மன்னித்து உனக்கு புது வழியை காட்டப்போகிறேன் நோயற்ற வாழ்வு வழங்கப் போகின்றேன் விரைவில் நல்ல செய்தி உன் செவிகளில் வந்து சேரும் என் குழந்தையை முழு கவனத்தையும் உன் அன்னையான என் மீது திருப்பு நான் உன்னிடம் வரும்போது உன்னை பிடித்துள்ள அனைத்து தடைகளும் துன்பங்களும் வழிவிட்டு விலகும் தடுப்பார் யாருமின்றி உன் விருப்பங்கள் யாவும் நிறைவேறி நீ நிலையான மகிழ்ச்சியில் திளைப்பாய் அந்த நாள் மிக மிக அருகில் என்பதை அறிந்து கொள் இப்படி ஏற்கனவே என்னுடைய அருளை பெற்றவர்களின் வாயிலிருந்து அடிக்கடி என்னுடைய அற்புதங்களை படித்து தெரிந்து கொண்டு உற்சாகத்தில் துள்ளி குதித்து காத்து நீ என்னிடம் வைத்த கோரிக்கைகளை தினமும் பல வேலைகளுக்கு நடுவில் சற்றே மறந்திருந்த வேளையில் நீ என்னை சற்றும் நினைக்காத நேரத்தில் அவ்வப்போது யாராவது உன் கவனத்தை ஈர்க்கும் வகையில் அவருக்கு உதவி செய்ய வேண்டும் என்று பேசுகிறார்களா அல்லது உன் கண்களுக்கு திடீரென்று உன் கவனத்தை ஈர்க்கும் வகையில் என் வாசகங்களோடு கூடிய என்னுடைய உருவப்படம் அவ்வப்போது தெரிகிறதா அப்படியானால் நீ விரும்பிய விஷயங்கள் யாவும் ஒன்றன்பின் ஒன்றாக விரைவில் உனக்கு நான் நடத்தி வைக்கப் போகிறேன் என்று அர்த்தம் அதை பெற்றுக்கொள்ள மகிழ்ச்சியாக இரு பெற்றுக்கொண்டவுடன் என்னை பார்க்க நீ மகிழ்ச்சியோடு விரைந்து வா உன்னுடைய வாழ்க்கை அழகிய பூக்கள் மலரும் பூந்தோட்டமாய் மாறப்போகிறது உன்னுடைய நிம்மதியும் சந்தோஷமும் உன்னை வந்து சேரும் நாள் நெருங்கிவிட்டது நீ நீண்ட காலமாக எதிர்பார்த்த ஒரு நிகழ்வு உன் வாழ்வில் போகிறது நான் இன்றும் உனக்காக உயிரோடு இருக்கிறேன் நீ என்ன வேண்டுகிறாயோ அதையெல்லாம் நிறைவேற்றி உன் கண்கண்ட தெய்வமாகத் திகழ்ந்து கொண்டு இருக்கிறேன் என் பக்தனை நான் ஒருபோதும் கைவிட்டதே இல்லை என் குழந்தையே இந்த வினாடி கூட நான் உன்னோடு தான் இருக்கின்றேன் என்னை நான் வெளிப்படுத்திக் கொள்ளும் விதங்களிலிருந்து இதை நீ உணரலாம்